RahulGandhi யின் இரட்டை குடியுரிமை விவகாரத்தில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முக்கிய முடிவு எட்டப்பட உள்ளது. இனியும் இந்திய பிரஜையாக தொடர்வாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் நாடாளுமன்றத்தை தொடர்ந்து முடக்கும் செயலுக்கு பின்னால் உள்ள அரசியல் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி எஸ் விக்னேஷ் சிஷிர் என்பவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள பொதுநல மனுவில், ராகுல் பிரிட்டிஷ் குடிமகன் என்பதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. அவர் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர். பிரிட்டிஷ் அரசிடமிருந்து RahulGandhi க்கு ரகசிய மின்னஞ்சல்களும் வந்துள்ளது. இது குறித்து உரிய அதிகாரிகளிடம் இருமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணையின் போது மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பில் ஆஜரான துணை solicitor general S P Pandey இந்த விவகாரம் தொடர்பாக பரிசீலித்து வருகிறோம் என்றார். இதற்கு பதிலளித்த நீதிபதி அட்டாவ் ரஹ்மான் மசூதி மற்றும் நீதிபதி சுபாஷ் வித்யார்த்தி, அடுத்த விசாரணைக்குள் உள்துறை அமைச்சகத்திடமிருந்து உரிய பதிலை பெற்றுத்தர வேண்டும். இந்த வழக்கு விசாரணை மூன்று வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்படுகிறது என்றனர். இது குறித்து தனியார் செய்தி நிறுவனத்திற்கு எஸ் விக்னேஷ் சிஷிர் அளித்த பேட்டியில், இந்த விவகாரத்தில் அடுத்த விசாரணை நாளான டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் தெளிவான மற்றும் இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உள்துறை அமைச்சகமும் தனது விசாரணை முடிவுகளை நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும். RahulGandhi யின் இந்திய குடியுரிமையை அரசு உடனடியாக ரத்து செய்யும் என்று நான் நம்புகிறேன். இங்கிலாந்து குடியுரிமை பதிவேடுகளில் RahulGandhi யின் பெயர் இருப்பதாக இங்கிலாந்து அரசிடமிருந்து எங்களுக்கு நேரடி தகவல் கிடைத்துள்ளது என்றார். இந்திய சட்டங்களை, நீதிமன்றங்களை மதித்து வழக்குகளை சந்திக்க வேண்டியது அவர்களின் கடமை. தனக்கு எதிரான குற்றச்சாட்டாக இருந்தால் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டியதுதானே. மோடியின் சமூகம் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஜெயிலில் இருக்க வேண்டிய RahulGandhi பெயிலில் தான் இருக்கிறார் என பலரும் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மத்திய அரசு என்ன அறிக்கை கொடுக்க போகிறது, அதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறது என்பதை வைத்தே ராகுல் இந்திய பிரஜையாக தொடர்வாரா இல்லையா என்பது தெரிய வரும். இந்த காரணத்தினால்தான் சந்தேகத்தின் அடிப்படையில் அமெரிக்காவில் தொடுக்கப்பட்ட அதானியின் வழக்கை காரணமாக வைத்து நாடாளுமன்றத்தை முடக்கும் வேலைகளில் காங்கிரஸ் ஈடுபட்டு வருகிறது என்றும், ஒருவேளை நீதிமன்றம் அவ்வாறு தீர்ப்பு வழங்கினால் அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் மத்திய அரசு இவ்வாறு பழிவாங்குகிறது என உருட்ட தயாராகி வருவதாகவும் தகவல் வெளிவருவது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முடக்கி தன்னுடைய சுய லாபத்திற்காக தன்னுடைய வழக்கு எந்த திசை நோக்கி போகும் என்பதை கணித்து அதற்காக சதித்திட்டங்களில் RahulGandhi ஈடுபட்டு வருவதாகவும் பாஜக தரப்பினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி உள்துறை அமைச்சகம் நீதிமன்றத்தில் என்ன அறிக்கை தாக்கல் செய்ய இருக்கிறது என்பது மட்டுமே இந்திய அளவில் இப்போது பேசுபொருளாகி உள்ளது.